சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது. இந்த விளம்பரம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க டிவியில். ஒரு புகழ்பெற்ற நடிகையும் நடிகரும் சேர்ந்து டீக்கு விளம்பரம் கொடுத்துருப்பாங்க, டீ தூள். ஏன்னா வாயால் சொன்னால் புரியாது, டேஸ்ட் பண்ணினா மறக்கவும் மாட்டேன் அப்படின்னு ஒரு விளம்பரம்.
கேளு கேளு. எத்தனை இலை இருக்கு எண்ணிட்டு போய்
வரி நல்ல அருமையான வரி. அது இன்னும் ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் பயன்படுத்தியிருக்கலாம் அதை.
ஃபோனை கொடு.
இது மாதிரி நிறைய விஷயம் சொன்னால் புரியாது, சுவைத்தால் உண்மையிலேயே மறக்காது.
இலை எத்தனை இருக்கு?
வரப்பு உயர நீர் உயரும். பூமியவே காப்பாற்றுற ஆயுதம் இன்னைக்கு தண்ணீர்.
தேங்காய் எடுத்துட்டு
தண்ணீர் இல்லாமல் நம்ம எப்படி தடுமாறிக்கிட்டு இருக்கோம்னு தெரியும். ஆனால் தண்ணீரை உண்டாக்குறதுக்கு உலகத்தில் எந்த மொழியும் சொல்லலை, தமிழ் மொழி சொன்னுச்சு, வரப்பு உயர நீர் உயரும்.
அதில் உட்காந்து இலை இருக்கு, கம்மியில் இருக்குது. அவங்க பாய்கிட்ட பேச சொல்லி இலை இருக்குது எடுத்துக்கோன்னு சொல்லி.
இது வந்து கேட்கும்போது நிறைய பேருக்கு எரிச்சல் ஆகும். எப்படி வந்து வரப்பு உயரமாகப்பட்ட தண்ணி உருவாகும், தண்ணி எப்படி உயரும்? மழை பெஞ்சா தானே. மழையே இல்லை 100 வருஷமாக, நாங்கள் 50 வருஷமாக சரியான மழை இல்லை.
நரேஷ்
இது எப்போ உங்களுக்கு வந்து உண்மை தெரியும்னா, வரப்பு உயரமாக போட்டு அதுக்கப்புறம் சில பல ஆண்டுகள்ல அங்கே வந்து நீர் தங்கி அப்போ தான் வந்து தண்ணீர் வரப்பு இல்லாத இடங்கள்ல தண்ணி இல்லை, இங்கே தண்ணி உண்டாயிருக்கு அப்படிங்கிறது தான் புரியும்.
நரேஷ் பாய் எத்தனை இலை இருக்கு? இலை வாழைத்தண்டு வெட்டணும். இலை இருக்கு எடுத்துக்கிட்டீங்களான்னு கேட்கு. அப்படியே
நிறைய உண்மைகள் நீங்கள் அனுபவிக்காமல் சத்தியமாக மண்டைக்குள்ளே வரவே வராது. அதை நம்ம நம்பவே மாட்டோம். இது உண்மை, நான் பல தடவை சொல்லியிருக்கேன். உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சு அனுபவிக்காமல் உண்மைகள் உண்மைகள் தான் அப்படி என்று உங்களுக்கு புரியாது. நிறைய நேரங்களில் உண்மைகள் மறக்கடிக்கப்படுகின்றன, மறைக்கப்படுகின்றன.
சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி தூரமாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும்.
இது இல்லை அப்படின்னு சொல்லி படித்தவங்களும் சரி, சொல்லி கொடுக்குறவங்களும் சரி, உண்மையை சரியாக அடையாளம் காட்டவில்லை.
இது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணத்தோட இடம். தண்ணி ஓடி வரும், இங்கே வந்து நீரோட்டம் இருக்கும்.
அதனால தான் அவன் சொல்கிறான், கசடற கற்க, சரியா, யாகாவரா எது யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இங்கே தண்ணி ஓடி இங்கேருந்து தண்ணி நல்லா நீரோட்டம் கிட்டத்தட்ட சூப்பராக.
இன்னார் சொல்லிட்டாங்களேங்கிறதுக்காக நம்பிடாத. எவ்வளோ எச்சரிக்கையாக சொல்லி கொடுக்குறான் பாருங்க, எப்படி படிக்கணுங்கிறத. அந்த மாதிரி வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர், பள்ளத்தே பயிர் செய் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க.
சொல்லுவாங்க, அடிப்படை கருத்து மெய்ப்பொருள் தான்.
வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிரா, பள்ளத்தில் கடந்தால் அழிவு போயிடும் ஐயா. இன்னைக்கு பாரு தமிழ்நாட்டில் எவ்வளோ அழிஞ்சிருக்கு ஒரு நாள் மழையில் அப்படிம்பீங்க. இது வயல், ஒரு சின்ன வயல் தான். நீங்கள் பார்க்குற இடத்துலையும் நெல் தான் விளைச்சிருக்கு, முளைச்சிருக்கு. இங்கேயும் நெல் முளைச்சிருக்கு, விளைஞ்சிட்டுங்க. இது பள்ளம், வரப்பு தோன்றதுக்காக தோண்டி போட்ட இடம். இதில் ஏங்க நெல் முளைச்சிருக்கு, இதில் ஏங்க முளைச்சும் வந்து சில இது கதிர் வருது, சில இது வராமலே நிற்கிது. இது இந்த ஒரே வயல் மட்டமாக தானே இருக்குது. இதுதாங்க ஆழமாக தோண்டின பள்ளம். அதில் மட்டும் நெல் எப்படி விளைஞ்சி கிட்டத்தட்ட பால் வந்து குறுகிய கால நெல் ரகம். இந்த பூங்காரை விதைச்சிருக்கிறாங்க, பூங்காரை விதைச்சிருக்கிறாங்க. பாருங்க, இங்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, இந்த விளைச்சல் வந்து வந்துட்டு
நெல்லை க்ளோஸ்அப்பில் காட்டுங்க.
நெல் ஆயிட்டு இங்க பாருங்க, இந்த நெல்லை பாருங்க. இந்த இடையில ஆடு பூந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆடோ ஏதோ அது வேற சாய்ச்சி விட்டு விளைச்சல சட சடையாக விளைஞ்சிருக்கு. இது என்ன புரிதலுங்க? இந்த வயலை வயப்புறா எப்படியா பள்ளம் தோன்றது? ஏதோ ஒரு இடத்துல தோண்டலாம், அதுதானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மை. இந்த பள்ளம் காலங்காலத்துக்கு இந்த மாதிரி உயரமாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல பாருங்களேன், அந்த இடம் தோண்டியிருப்பாங்க. இது ஓரமாகவே வர வர உயரம் வருது பாருங்க. இங்கே பாருங்க, இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பள்ளம் கருப்பாக தெரியுது, கரும்பச்சையா இந்த பக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இங்கே எல்லாம் தண்ணி நிற்க நிற்க இதில் இருக்கிற வெப்பம்லாம் வெளியேறின பிறகு இந்த இடம் பள்ளம்தான் அப்படிங்கிற இடத்த நோக்கி வரும். கொஞ்சம் மாற மெதுவாக நேரம் ஆகும். அப்போ உங்களுக்கு இந்த வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர், பள்ளத்தே பயிர் செய்யுன்னு சொன்னதே உங்களுக்கு புரியறதுக்கு இவ்வளோ நாளாயிருக்கு. எப்போ புரியுது? இங்கே தாயுமானவர் பண்ணையில் உள்ளவங்களுக்கு ஆமாம் இல்லை, எல்லாம் பள்ளத்தில் பயிர் வச்சா அழிஞ்சு போயிடுங்கிறாங்க. இங்கே பாடுற தண்ணியே இல்லை, ஆனால் பள்ளத்தில் இருக்கிற இடத்துல இந்த மண் ஈரத்தை எப்படியோ உள்வாங்கி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல மட்டும் விளைஞ்சிருக்கு எடுக்க. இப்போ இது மாதிரி நிறைய உண்மைகள் நம்ம அனுபவிக்காமலே அது பொய்யின்னோ அது உண்மை இல்லைன்னோ ஒதுங்கிடுறோம், ஒதுங்கி போயிடுறோம். அது வந்து மறந்துடுறோம் அல்லது மறைச்சிக்கிறோம் நம்மளே, இது உண்மை இல்லை அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு உண்மைதான் வரப்புகளை உயர்த்தினால் நீர் உருவாக்கி மறுபடியும் உயரும். நீரை உருவாக்குகிறது வரப்புகள். உலகத்துல எந்த மொழியாவது சொல்லியிருக்காங்க நீரை உருவாக்குறதுக்கு இதுதான் வேலைன்னு? தமிழ் மொழி சொல்லியிருக்கு. ஆனால் தமிழர்களுக்கே அது தெரியல. அப்புறம் எப்படி சீனாக்காரங்களுக்கும் ஜெர்மன்காரங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் தெரியும்? தெரியாது. நீங்கள் முதல்ல செஞ்சு பார்த்து வரப்பை உயரமாக்கி அங்கே நீரை உருவாக்கி அங்கே நீர் உருவாக்கி வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர், பள்ளத்தை பயிர் செய்யுங்கிறது, பள்ளத்தில் நல்லா தான் விளையுங்கிறது நீங்கள் உங்கள் வயலில் செஞ்சு பார்த்த பிறகு தானே தெரியும். உங்கள் வயலில் நீங்கள் வரப்பு எடுத்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் நீர் உருவாகுது. ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் வரப்பு உயர்த்திட்டா நீர் உருவாகுது. தொடர்ந்து பருவமழை பெய்யுது, நீர் வருது, நிலத்தோட நீர் மட்டம் அதிகரிக்குது. செஞ்சு பார்த்த பிறகு தான். இங்கே பாலைவனம் மாதிரி அப்படியே பெய்கிற மழையெல்லாம் ஓடிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி பெய்கிற மழையை கடத்தினாலும் சரி, மேகக்கூட்டங்கள் உருவாகிறதுக்கே நீர் தான் ஆதாரம். நீரையே நம்ம நிலத்தை விட்டு கடத்திக்கிட்டே இருந்தால் எப்படா மேகம் உருவாகும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாவது நம்ம முயற்சி பண்ணலாம். வரப்புகளை உயர்த்தி பெய்கிற நீரெல்லாம் நிற்கிற மாதிரி. அப்புறம் படிப்படியாக புரியும். மறுபடியும் நினைப்பை வச்சுப்போம், சொன்னாலாம் புரியாது. இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், இந்த ஆள் வாயை திறந்தாலே இப்படி தான் பேசுவான்னு நிறைய பேர்த்து நம்ம வாங்கியிருக்கிறோம். சரியா? அஞ்ஞான ஞானப்பிரகாசனெல்லாம் பட்டமெல்லாம் வாங்கியிருக்கிறோம். ஞானமே கிடையாது, அறிவே இல்லாத அஞ்ஞானம் அப்படின்லாம் வாங்கியிருக்கிறோம். இருந்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா அது ஞானமா இல்லையாங்கிறத தமிழ் மொழி தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் மொழி சொன்னதை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம தனியாக கண்டுபிடிக்கல, நம்ம மண்டையில் அவ்வளோ சரக்கு கிடையாது இல்லை. அதனால் செஞ்சு பார்க்கும்போது அது உண்மையாக தெரியுது. உங்களுக்கு எப்போ தெரியும்? நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது. நாங்களும் அதையே சொல்கிறோம். நன்றி.